உணவில்லாமல் வாழும் கலை அச்சடித்து கொடுத்த மகாலிங்கம் அவர்கள் என் தலைதாழ்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்தியாவில் மிக தலை சிறந்த ஒரு தொழிலதிபராக விளங்கியவர் தான் டாக்டர் மகாலிங்கம், அருட்செல்வம் மகாலிங்கம் பேர். இவர் வள்ளலார் கொள்கை ஏற்றுக்கொண்டவர், காந்திய கொள்கை ஏற்றுக்கொண்டவர். இவர் கையில இருந்து ஏராளமான செல்வங்களை இந்த கோயில், சிவன் கோயிலுக்கு வளர்ச்சிக்கு பயன்பட்டது. இன்றும் சமஸ்கிருதத்தில் பல ஆராய்ச்சி செய்து உதவி செய்தவர். தமிழுக்கு சேவை செய்வதில் மிகப்பெரிய பங்களிப்பு உண்டு. இன்றும் தமிழில் பல கலைக்கலைஞர்கள் உருவாக்கியவர். இப்படி சொல்லிட்டே போகலாம். பல கோடிக்கணக்கில் சொத்துடையவர். இந்த புத்தகத்தை அச்சடித்து கொடுத்த திரு வாளர் டாக்டர் மகாலிங்கம், அருட்செல்வம் மகாலிங்கத்துக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த முதல் புத்தகத்தினுடைய வெங்கடேசனுடைய உணவில்லாமல் வாழும் கலை புத்தகத்தை பற்றி அவர் என்ன சொல்கிறார் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முதல் பதிப்பின் அணிந்துரை. உலகில் பல்வேறு உயிரினங்கள் தோன்றுகின்றன. சில காலம் அவை வாழ்கின்றன, பின்னர் அழிகின்றன. இந்த உயிர்களில் மேம்பட்ட உயிரினமே மனித இனம். மேம்பட்ட உயிரினமே மனித இனம். ஏனைய உயிர்களை விட உயர்வாக மனிதன் ஆறறிவு பெற்றுள்ளதால் மேம்பாடுள்ளவனாக கருதப்படுகிறான். கல்வி அறிவு பெறுகின்றான். மனிதன் வகை வகையாக விஞ்ஞானம் வளர்வதற்கு தன் அறிவை பயன்படுத்துகின்றான். அதன் பயனாக தன் வாழ்வை செம்மைப்படுத்தி வசதியுடன் வாழ முனைகின்றான். என்றாலும் அன்றாட வாழ்வில் மனிதன் நாள்தோறும் போராட்டங்களை சந்திக்க வேண்டியுள்ளது. இந்த போராட்டங்களுடனே தனது வாழ்க்கையை நடத்த வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறான். குழந்தைகளை வளர்க்க, கல்வி கற்பிக்க, வீடு கட்ட, இல்லறம் விடுதி நடத்த, இன்பங்களை தூய்க்க ஆகிய எல்லாவற்றிற்கும் மனிதன் போராட வேண்டியுள்ளது. ஆனால் இவை எல்லாவற்றையும் விட அவன் உடல் நலத்துடன் வாழ வேண்டும் போராட்டமே மிகப்பெரிய போராட்டமாகும். உடல் நலத்துடன் இருக்கும் வரை சிக்கல் இல்லை. ஆனால் உடல் நலம் குன்றினால் அந்த உடலையும் உடல் அசைவுகளுக்கு காரணமான உயிரையும் பாதுகாக்க அவன் பெரும் போராட்டம் நடத்த வேண்டியுள்ளது. இந்த போராட்டத்திலிருந்து விடுபட அவன் ஒரு கலையை அல்லது ஒரு வழியினை தேர்ந்தெடுப்பது மிகவும் இன்றியமையாததாகும். அந்த வழியை நமக்கு தெளிவுடன் காட்டுவதுதான் திரு எஸ். வெங்கடேசனின் உணவில்லாமல் வாழும் கலை என்னும் இப்புத்தகம். உணவில்லாமல் வாழும் கலையை கைக்குள்ள நமக்கு உதவும் முறைதான் நீர் உணவு முறை. நீர் உணவு முறை ஒன்றுக்கு அதுதான். அது நீர் உணவு முறை பின்பற்றுகின்ற பொழுது நமக்கு விஷம் தேவையில்லைங்கிறதான் விஷயமே. இப்போ உணவு என்பது விஷங்கிறது புரிஞ்சுக்கணும். நீர் உணவை பின்பற்றினால் நமக்கு படிப்படியாக உணவு பழக்கத்தை விட முடியுங்கிறதான் விஷயமே. மனிதனுக்கு நோய் வருவதற்கு காரணமே எத்தனையோ காரணங்கள் உள்ளன. காற்று, தீய பழக்கங்கள், தொற்றுநோய் கிருமிகள், மாசுபட்ட தண்ணீர் மற்றும் உணவு ஆகியவை அத்தகைய காரணங்களுள் சிலவாகும். அன்றாட வாழ்வில் நாம் கைக்கொள்ளும் உணவு முறையே பல நோய்களுக்கு காரணமாக அமைகின்றன. இதை நமது முன்னோர்களான சித்தர்கள் தங்களது அறிவாற்றலில் நன்குணர்ந்திருந்தனர். அதனால்தான் அவர்கள் பல யோக பயிற்சி முறைகளை கை கொண்டிருந்தனர். தண்ணீரை மட்டுமே அருந்தி வாழும் முறையையும் காற்றை மட்டும் சுவாசித்து வாழும் முறையும் அவர்களுக்கு கைவந்த கலையாக இருந்தன. நமது உடலின் இயக்கம் குறித்து நமது சித்தர்கள் மிகவும் நுட்பமான அறிவை பெற்றிருந்தனர். இது குறித்து அவர்களது புலமை வியப்புக்குரியதாகும். கரு உற்பத்தி, ஆயுள் பரீட்சை, காய் சித்தி, தியானம் மற்றும் பிராணாயாமம் போன்றவற்றில் சித்தர்கள் உன்னதமான அறிவை பெற்றிருந்தனர். சித்தர்களின் யோக பயிற்சியைப் போல் உடலுக்கும் உரமும் உயிருக்கு வனமும் சேர்ப்பது தண்ணீர் என்பதுதான் நீர் உணவு முறை என்பதை இப்புத்தகம் தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகிறது. நீர் உணவு முறை இப்படிலாம் கூறுது. இன்னொரு நான் படிக்கிறேன். கரு உற்பத்தி, ஆயுள் பரீட்சை, காய சித்தி, தியானம் மற்றும் பிராணாயாமம் போன்றவற்றில் சித்தர்கள் உன்னதமான அறிவை பெற்றிருந்தனர். சித்தர்களின் யோக பயிற்சியைப் போல் உடலுக்கு உரமும் உயிருக்கு வளமும் சேர்ப்பது தண்ணீர் என்பதுதான் நீர் உணவு முறை என்பதை இப்புத்தகம் தெளிவாக நமக்கு எடுத்து கூறுகிறது. அன்றாட வாழ்வில் காணும் உணவு பழக்க வழக்கங்களில் எவை எவை நோய்க்கு காரணமாவை என்பதை ஆராய்ந்து, எவை எவை நோய்க்கு காரணமானவை என்பதை ஆராய்ந்து நல்ல வழிகளை நமக்கு காட்டியுள்ளார் சித்தர்கள். நோய் அணுகாதிருக்க பல வழிகளை அறிந்திருந்த சித்தர்கள் ஒருவர் உண்பது இருபொழுது ஒழிய மூன்று பொழுது உண்ணோம், உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் செய்யோம், பெண்கள் தம்மை திங்களுக்கோர் காலமன்றி மருவுவோம், பெருந்தாகம் எடுத்திடனும் பெயர்த்து நீர் அருந்தோம் என்று கூறுகிறார் ஒரு சித்தர். உண்பது இருபொழுது ஒழிய மூன்று பொழுது உண்ணோம், உறங்குவது இரவொழிய பகல் உறக்கம் செய்யோம், பெண்கள் தம்மை திங்களுக்கோர் காலமன்றி மருவுவோம், பெருந்தாகம் எடுத்திடனும் பெயர்த்து நீர் அருந்துவோம்ங்கிறார். தாகம் எடுத்தா தான்ப்பா அருந்து, அருந்த மாட்டோங்கிறாங்க. ஆக நமது முன்னோர்கள் சித்தர்கள் கண்டறிந்த முறையான நீருணவு முறையினை இந்த நூலாசிரியர் நாம் உணவின்றி வாழவும் நோய் நொடியின்றி வாழவும் சிறந்த வழியினை நமது அனுபவத்தால் கண்டறிந்து இந்த அற்புதமான நூலில் தமிழ் மக்கள் பயன்பெற வழங்கியுள்ளார். உடலுக்கு ஊறு விளைவிக்கும் உணவு வகைகளை அறவே ஒதுக்கிவிட்டு நீர் மட்டுமே அருந்தி வாழை புத்தகத்தில் வழிவகைகளை நூலாசிரியர் வகுத்து காட்டியுள்ளார். மனித உடல் ஒரு காற்று இயந்திரம் என்பதையும் அந்த இயந்திரத்துக்கு தண்ணீர் உராய்வை சுலபப்படுத்த எண்ணெய் போடுவது போலவும் சுத்தப்படுத்தவும் உபயோகப்படுத்தப்படுகிறது என்பதை தனது நூலில் எடுத்து இயம்பி உணவு என்னும் பொருள் தேவையற்றது என்பதை ஆசிரியர் நன்கு நமக்கு தெளிவுபடுத்தியுள்ளார். எனவே இந்த நூல் மனிதன் நலமுடனன் நோயின்றி வாழவும் மிகவும் பயனுடைய படைப்பு என்பது வெள்ளிடைமலை. மனிதன் பிறக்கும் போதே பசியுடன் பிறக்கிறான். அந்த பசினை வெல்ல உணவு உண்ணுகின்றான். உண்ணும் உணவினால் பின்னர் மிகவும் நோய்கின்றான். அதை தடுக்க இந்த நீர் உணவு முறை உதவும் என்பதில் ஐயமில்லை. அன்புடன் நா. மகாலிங்கம், தலைவர், சக்தி நிறுவனங்கள். தேதி 7/3/2002. இதுதான் டாக்டர் மகாலிங்கம் 2002 கொடுத்த புத்தகத்துக்கான அணிந்துரை. நன்றி, வணக்கம்.